அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Islam Tamil. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றினுடைய இரண்டாம் பாகத்தை பார்த்தோம். அதோடைய தொடர்ச்சியாக மூன்றாம் பாகத்தை இந்த காணொலியில் காணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தந்தையை காணும் பாக்கியம் பெறாத தன் அன்பு பேரனாருக்கு பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் சிறப்பான விருந்தொன்றை நடத்தி மக்கள் அனைவர் முன்னிலையிலும் முகம்மது புகழ் பெற்றவர் எனும் அழகு திருப்பெயரை சூட்டி மகிழ்ந்து மனம் பூரித்தார். அன்னை ஆமினா தன் கண்மணியை அகமது பெரும் புகழுக்குரியவர் என்ற செல்ல பெயரிட்டு அழைத்து அகங்குளிர்ந்தார். மக்காவிலுள்ள செல்வந்தர் வீடுகளில் பிறக்கும் குழந்தைகளை சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து வரக்கூடிய ஹவாசின் வகுப்பைச் சேர்ந்த செவிலித்தாய்மார்களிடம் ஒப்படைத்து வளர்க்கச் செய்வது அந்நாட்டு பழக்கமாக இருந்து வந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த சமயத்திலும் அதுபோல் தாயிப் பிரதேசத்திலிருந்து பலர் செவிலித்தாயாக வந்து மக்காவில் பிறந்திருந்த குழந்தைகளை பெற்றுச் சென்றனர். ஆனால் பாலகர் முகம்மது ஒரு தகப்பனில்லா குழந்தையாக இருந்ததால் போதிய சன்மானம் கிடைக்காதென கருதி எவரும் அவரை ஏற்க துணியவில்லை. செவிலித்தாயார் அனைவரினும் கடைசியாக ஹலீமா என்ற பெண்மணி மக்காவை வந்தடைந்தார். இம்மாதரசி தன்னுடன் மெலிந்த கோவேறு கழுதையையும் பால் வற்றிய இளைத்த ஒட்டகத்தையும் இழுத்து கொண்டு தம் கணவர் ஹாரித் பின் அப்துல் உஸ்ஸாவுடனும் கைக்குழந்தையுடனும் வந்து சேர்வதில் காலதாமதமாகிவிட்டது. அதனால் நல்ல சன்மானம் கிடைக்கக்கூடிய பணக்கார வீட்டு குழந்தை எதுவும் அப்பெண்மணிக்கு கிடைக்க வாய்ப்பில்லாது போயிற்று. இதில் பாலகர் முகமதுவை ஏற்பதனால் பிரதிபலன் சரியாக கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற தயக்கம் வேறு ஏற்பட்டது. ஆனாலும் வெறுங்கையுடன் வீடு திரும்பினால் மற்றவர்களின் நகைப்பிற்கு இடமாகுமோ என்ற அச்சம் வேறு குறுக்கிட்டது. இவ்வாறான சங்கடங்களுக்கு இடையில் மனதை ஒருவாறாக தேற்றி கணவரையும் கலந்து கொண்டு அனாதையாம் முகம்மதுவை அற்புத பொக்கிஷத்தை அரவணைக்க முன்வந்தார் அம்மாது நல்லால் ஹலிமா. அப்துல் முத்தலிப் அவர்கள் ஹலிமாவிடம், பெண்ணே, கவலை உற வேண்டாம். இக்குழந்தையை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வருவீர். உமக்கு மற்றவர்களைப் போன்றோ அல்லது அதிகமாகவோ நான் அன்பளிப்பு செய்வேன் என்று ஆறுதல் மொழி கூறினார். அப்துல் முத்தலிபிடமிருந்து குழந்தையை பெற்ற ஹலீமா அதை தம் மடி மீது அமர்த்தி பால் ஊட்ட முன்வந்தார். அக்குழந்தை தன் செவிலித்தாயின் முகத்தை களிப்புடன் நோக்கிய வண்ணம் பால் சுவைக்க துவங்கியது. என்ன ஆச்சரியம்! கடும் பஞ்சத்தின் காரணமாக துவண்டு வறண்டிருந்த ஹலீமாவின் மார்பகங்கள் விம்மி பெருத்து மளமளவென பாலை சுரந்தன. குழந்தை முகம்மதுவும் ஹலீமாவின் மைந்தன் அப்துல்லாவும் வயிறு முட்ட பாலருந்தி நிறைவு கொண்டனர். பிரயாண களைப்பு தீர அங்கு சற்று தூங்கி விழித்த ஹலீமாவின் கணவர் தம் கிழட்டு பெண் ஒட்டகையை பார்க்கச் சென்றபோது அதன் மடு பருத்து பால் நிரம்பி நின்றதைக் கண்டு ஆச்சரியமுற்றார். பின் ஒட்டகையிலிருந்து பாலை கறந்து கணவனும் மனைவியும் வயிறார அருந்தி பசி தீர்த்தனர். மறுநாள் காலையில் ஹலீமாவும் குழந்தை முகம்மதுவும் கோவேறு கழுதையில் அமர்ந்து மக்காவை விட்டு கிராமத்தை நோக்கி பயணமாயினர். களைத்து சோர்ந்திருந்த அக்கோவேறு கழுதை இப்போது பீடுநடை போட்டு மற்ற கோவேறு கழுதைகளை முந்திக் கொண்டு விரைந்து சென்றது. ஹலீமா தம் கிராமத்தை அடைந்த சில தினங்களில் அவரது இல்லம் வறுமை நீங்கி சுபிட்சம் பெற்று திகழ்ந்தது. கால்நடைகள் பெருகின, உணவுப் பொருட்கள் குவிந்தன. குடும்பம் மகிழ்ச்சியில் திளைத்தது. ஆறு மாதத்திற்கு ஒரு முறை ஹலீமா பாலகர் முகம்மதுவை மக்காவிற்கு அழைத்து வந்து அவரது தாயார், பாட்டனார் இவர்களிடம் காட்டிச் செல்வது வழக்கம். ஹலீமாவிடம் தம் குழந்தை செழுமையுடன் வளர்ந்து வருவதைக் கண்டு அன்னை ஆமினாவும் உளம் பூரித்தார். இவ்வாறாக ஆண்டுகள் மூன்று உருண்டோடிய பின் ஹலீமா பாலகர் முகம்மதுவுக்கு பால்குடி மறக்கடித்து அன்னை ஆமினாவிடம் ஒப்படைத்துச் செல்ல அழைத்து வந்தார். எனினும் அழகு முகம்மதுவை அன்னையிடம் விட்டுச் செல்ல மனமில்லாது ஹலீமா ஏக்கமுற்று நின்றார். அவரது ஏக்கத்தை போக்கும் வகையில் மக்காவில் அப்போது ஏதோ தொத்து நோய் பரவியிருந்தது. இதனால் அன்னை ஆமினா அவர்கள் திரும்பவும் குழந்தையை ஹலீமா வசமே ஒப்படைத்து மேலும் சிறிது காலம் வைத்து பாதுகாத்து வரச் சொன்னார்கள். பெருமகிழ்ச்சி அடைந்த ஹலீமா பேரருள் பெற்ற பாலகர் முகம்மதுவை தாம் தேடக் கிடைக்காத தங்கமாக அள்ளி அணைத்து கிராமம் திரும்பினார். அங்கு மேலும் இரண்டாண்டுகள் முகம்மதுவை சீரும் சிறப்புமாக தன் மகளுடன் வைத்து வளர்த்து வந்தார். ஐந்து வயது பூர்த்தியான போது அன்னை ஆமினாவிடம் கொண்டு வந்து ஒப்படைத்துச் சென்றார். தமக்கு பாலூட்டி வளர்த்த மாதரசி ஹலீமாவின் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பும் பாசமும் என்றும் பசுமையாகவே இருந்து வந்தது. ஹலீமா வாழும் ஹுனைன் பிரதேசத்தைச் சேர்ந்த அரபு மக்கள் கலப்பற்ற சுத்தமான அரபு மொழி பேசுபவர்கள். இவர்களின் பேச்சு இனிமையாகவும் எளிமையாகவும் திறமையாகவும் செம்மையாகவும் ஆழமாகவும் இருக்கும். தமது குழந்தை பருவத்தின் ஐந்து ஆண்டுகளை பெருமானார் அவர்கள் அப்பிரதேசத்து பனு சஅத் வம்சத்து மக்களிடையே வாழ்ந்து கழித்ததின் காரணமாக எழுத படிக்க தெரியாதவர்களாயிருந்தும் அவர்கள் மக்கா வாழ் மக்களை விட மிக்க திறமையாகவும் செம்மையாகவும் திருத்தமாகவும் கவர்ச்சியாகவும் அரபு மொழி பேசும் ஆற்றல் பெற்று திகழ்ந்தார்கள். இஸ்லாம் அரபு நாட்டில் பரவுவதற்கு அன்னலார் பெற்றிருந்த மொழி சிறப்பும் ஒரு முக்கிய காரணம் என்று சரித்திர ஆசிரியர் பலர் எடுத்து கூறுகின்றனர். பொருட்செறிவு விரிவாக்க விஷயங்களை வெளியிடும் பேச்சு வன்மையுடன் அல்லாஹ் என்னை அனுப்பியுள்ளான். பிறப்பால் நான் குறைஷி குலத்தை சேர்ந்தவன். எனது நாவு ஹவாசின் கூட்டத்தாரில் ஓர் உட்பிரிவினரான பனு ஷஅதின் நாவாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்கள் மத்தியில் கூறினார்கள். சுத்தமான காற்றும் ஆரோக்கியமான சூழல்களும் கொண்ட கிராமப்புறத்தில் வாழ்ந்த காரணத்தினால் பாலகர் முஹம்மது அவர்கள் அழகிய தோற்றமும் உடற்கட்டும் ஆரோக்கியமும் பெற்றவராக விளங்கினார்கள். அன்றியும் தம் மைந்தர் திருத்தமாகவும் அழகாகவும் அரபு மொழி பேசுவதைக் கண்ட அன்னை ஆமினா அவர்கள் அளவற்ற பரவசமுற்று ஆனந்த கண்ணீர் செறிந்தார். சிறிது காலம் சென்று செல்வ முகம்மதுவை அழைத்து போய் யத்ரிபில் வசிக்கும் தம் உற்றார் உறவினர்களிடம் காண்பித்து வரவும் தனது அன்பு கணவர் அப்துல்லாவின் சமாதியை தரிசித்து வரவும் அன்னை ஆமினா எண்ணம் கொண்டார். எனவே தமது பணிப்பெண்ணான பரஹா என்ற உம்மு ஜமனையும் பாலகர் முகம்மதுவையும் அழைத்து கொண்டு அப்துல் முத்தலிப் அவர்களிடம் விடை பெற்று யத்ரிபுக்கு பயணமானார்கள். அங்கு சென்று தம் உற்றார் உறவினர்களை சந்தித்து உரையாடி நலம் கேட்டு தம் மாணிக்க மைந்தர் முகம்மதுவையும் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். தனையனை அழைத்துச் சென்று தம் கணவர் நோயுற்று காலமான தம் சகோதரன் இல்லத்தையும் காண்பித்தார். தாயார் சொன்ன செய்திகளும் அடையாளம் காட்டிய இடங்களும் பாலகர் முகம்மதுவின் பிஞ்சு உள்ளத்தில் பசுமரத்தாணியென பதிந்து என்றும் நினைவில் நின்று வந்தன. ஒரு மாத காலம் யத்ரிபில் தங்கிய பின்னர் அன்னை ஆமினா அவர்கள் தம் பாலகரையும் பணிப்பெண்ணையும் அழைத்து கொண்டு உறவினர்களிடம் பிரியாவிடை பெற்று மக்காவை நோக்கி பயணமானார்கள். பயணம் தொடர்ந்து சில தினங்களில் பயணிகள் மூவரும் யத்ரிபுக்கும் மக்காவிற்கும் இடையிலுள்ள அபுவா என்ற சிற்றூரை அடைந்தனர். இறைவனது நாட்டத்தை என்னென்போம். அன்னை ஆமினா அவர்கள் அவ்விடத்தில் மீளா நோயுற்று தம் இருபத்தி ஆறாம் பிராயத்தில் இறைவனடி சேர்ந்தார். பாலகர் முகம்மது தமது ஆறாண்டு வாழ்விலேயே அருமை தந்தையையும் அன்பு தாயுமற்று அனாதையாகி நின்ற அவல நிலையை என்னென்போம். இந்நிலையை தாங்களே சுதாவில் அனுபவித்து அறிந்ததின் காரணமாகவே பிற்காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனாதைகள் மீது அளவற்ற கருணையுற்று ஆதரவளித்து வந்தார்கள். அன்னை ஆமினாவை அபுவாவில் நல்லடக்கம் செய்துவிட்டு பணிப்பெண் உம்மு ஜமன் பாலகர் முகம்மதுவை அழைத்து கொண்டு மக்கா நகர் வந்து சேர்ந்தாள். நடந்த விவரங்களை பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களிடம் எடுத்துரைத்து குழந்தையை அவரிடம் ஒப்படைத்தாள். இளம் வயதில் பெற்றோரை இழந்த பேரர் முகம்மதுவுக்கு நேர்ந்த அபாக்கிய நிலையை எண்ணி அப்துல் முத்தலிப் அவர்கள் அளவற்ற துயரமும் வேதனையும் அடைந்து அழுது கண்ணீர் வடித்தார். பிஞ்சு பருவத்தில் பெற்றோரை பறிகொடுத்து திக்கற்ற நிலையிலிருந்த பேரரை அப்துல் முத்தலிப் அவர்கள் மிக்க பரிவோடும் பாசத்தோடும் வளர்த்து வந்தார். இரண்டு ஆண்டுகள் உருண்டோடின. நூற்று பத்து வயதை கடந்து நின்ற அப்துல் முத்தலிப் அவர்கள் இப்போது நோயுற்றார். தமது வாழ்நாள் முடிவெய்கிறது என்பதை உணர்ந்தார். பாலகர் முகம்மதுவை யாருடைய பாதுகாப்பில் ஒப்படைத்துச் செல்வது என்பது பற்றி பலவாறு சிந்தித்தார். தாமே ஒரு முடிவெடுப்பதை விட தன் மக்களை கலந்து செய்வதே நல்லதென அவரது மனம் தூண்டியது. அனைவரையும் அழைத்து வரச் செய்து பேரரது பிற்காலம் பற்றிய பிரச்சனையை அவர்களது முன்பு வைத்தார். பெரிய தந்தையான அபுலஹப் என அழைக்கப்படும் அப்துல் உஸ்ஸாவும் ஏழை பெரிய தந்தையான அபுதாலிப்பும் தன் தம்பியின் புதல்வரை போற்றி வளர்க்க போட்டியிட்டனர். ஆனால் பாட்டனாரும் பேரரும் ஏழையாக இருந்த அபு தாலிபையே உவந்தேற்றுக் கொண்டனர். அப்துல் முத்தலிப் அவர்கள் கிபி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பதில் மரணமடைந்தார். அரபு நாட்டு வள்ளலும் பரோபகாரியுமான ஹாத்திம் தாயும் இதே ஆண்டில் காலமானதாக சொல்லப்படுகிறது. பெரிய தந்தையான அபு தாலிபுக்கு நான்கு மனைவியர்கள் இருந்தனர். அவர்கள் மூலம் அவருக்கு பதினைந்து ஆண்களும் ஆறு பெண்களும் பிறந்தனர். இவர்களில் ஜுபைர், அபுதாலிப், அப்துல்லா ஆகிய மூன்று ஆண்களும் ஐந்து பெண்களும் மக்சூமி வம்சத்தை சேர்ந்த அம்ரு என்பவரின் புதல்வி ஃபாத்திமாவின் வயிற்றில் பிறந்தவர்கள். எனவே அபுதாலிப் அவர்கள் தம்முடன் பிறந்த தம்பி மகன் முஹம்மதுவை தமது சொந்த குழந்தைகளினும் அதிக பிரியமாக பேணி வளர்த்து வந்தார். அவரது மனைவி ஃபாத்திமாவும் அவ்வாறே தம் சொந்த குழந்தைகளினும் மேலாக அன்பு பாராட்டினார். இதனால் பெற்றோர் இல்லாத ஏக்கம் பெருமானார் அவர்களுக்கு ஓரளவு குறைந்திருந்தது. அபுதாலிப் அவர்கள் நேர்மையானவராகவும் திகழ்ந்தார்கள். சிறுவன் முகம்மது அவர்களுக்கு பனிரெண்டு வயதாக இருந்த பொழுது அபுதாலிப் அவர்கள் வியாபாரத்திற்காக சிரியா செல்ல நேர்ந்தது. பயண ஏற்பாடுகள் நடைபெறுவதைக் கண்ட இளைஞர் தாமும் பெரிய தந்தையுடன் பிரயாணம் செய்து வர எண்ணம் கொண்டார். தம் உள்ளங்கருத்தை பதனமாக வெளியிட்டு காட்டினார். இதனை செவியேற்ற அபுதாலிப் அவர்கள் தம்பி மகனை தம்முடன் வர அன்புளங்கொண்டு அனுமதித்தார். சிரியாவில் புஸ்ரா என்னுமிடத்தில் பஹீரா என்ற பெயருடைய கிறிஸ்துவ பாதிரியர் ஒருவர் இருந்தார். அவர் சிறுவர் முகம்மதுவின் அங்க அடையாளங்களை கூர்மையாக நோக்கி வருங்கால தீர்க்கதரிசி இவர்தான் என்பதை உறுதி செய்து கொண்டு அபுதாலிப்பிடம், இந்த இளவலுக்கு சிறந்த எதிர்காலம் இருக்கிறது. இவரை நன்கு கண்காணித்து வளர்த்து வாருங்கள். யூதர்கள் இவரை இன்னாரென்று அறிந்தால் உயிராபத்து விளைவிக்க எத்தனிப்பர். எனவே இந்த காரியத்தை விரைவில் முடித்து கொண்டு தாமதியாது ஊர் திரும்புங்கள் என எச்சரித்தார். அபுதாலிப் அவர்களும் அவ்வாறே வேலைகளை விரைவில் முடித்து கொண்டு தம் தம்பி மகனுடன் கடிதில் மக்கா வந்து சேர்ந்தார். இந்த வியாபாரத்தில் அபுதாலிப் அவர்களுக்கு எப்போதும் கிடைப்பதை விட அதிகமான லாபம் கிடைத்தது. ஏந்தல் நபி இளம் பிராயத்திலேயே வாணிபம் செய்ய முற்பட்டு விட்டார்கள். தங்களிடம் பணமில்லாது இருப்பினும் பொருளுள்ளவர்களுடன் கூட்டுச் சேர்ந்து திறமையுடன் வியாபாரம் செய்து லாபத்தில் சமபங்கு அடைவார்கள். முகம்மது அவர்கள் சிறுவராய் இருந்தபோது தம் பெரிய தந்தையின் ஆடுகளை மேய்ப்பது வழக்கம். பெரிய தந்தைக்கு தாம் ஒரு சுமையாக தோன்றக்கூடாது என்பதற்காக மற்றவர்களின் ஆடுகளை கூலிக்கும் மேய்த்து வந்தார்கள். ஆடுகளை மக்காவுக்கு வெளியே உள்ள ஹராரீத் எனும் மைதானத்தில் மேயவிட்டு சிறுவர் முகம்மது அவர்கள் சிந்தனையில் மூழ்கியிருப்பார்கள். மற்ற ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் அவரை தங்களுடன் விளையாட வருமாறு அழைப்பார்கள். அதற்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் விளையாடி திரிவதற்காக படைக்கப்படவில்லை, வேறு ஏதோ உன்னத காரியத்திற்காக ஒன்றோ படைக்கப்பட்டுள்ளோம் என புத்திசாலித்தனமாக பதில் கூறி விளையாடச் செல்ல மறுத்து விடுவார்கள். எனினும் வாலிபத்தை எய்திய கால் அவர்கள் தற்காப்புக்கான குதிரை சவாரி, ஓட்டப்பந்தயம், வாள்வீச்சு, மல்யுத்தம், அம்பெய்தல் போன்றவற்றில் ஆர்வமுடன் பங்கு கொண்டார்கள். வாலிபத்திலேயே பெருமானார் அவர்கள் நேர்மையுடன் நடந்து சத்தியத்தை கடைபிடித்து வாக்கை வாய்மை தவறாது நிறைவேற்றுபவராகவும் அமானிதங்களை அக்கறையுடன் காத்து ஒப்படைப்பவராகவும் இருந்து வந்தார்கள். எனவே ஒழுக்கத்தின் உயர்குன்றான அவர்களை மக்காவிலுள்ள மக்கள் அனைவரும் அல் அமீன், அதாவது நேர்மையாளர் எனும் சிறப்பு பெயரிட்டு அழைத்து வந்தார்கள். அன்றைய மக்காவில் நோக்குமிடமெல்லாம் கொலையும் களவும் சூதும் குடியும் இழைத்து கொண்டிருந்த அந்த நேரத்தின் நடுவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தரை மாற்று பசும் பொன்னாக பிரகாசித்து எந்தவித தீய செயல்களிலும் ஈடுபடாமல் தங்களை காத்து கொண்டார்கள். அன்றியும் எந்த விக்கிரகத்தின் எதிரிலும் அவர்கள் தலை சாய்ந்தறியார்கள். அவற்றிற்காக பலியிடப்பட்ட மிருகங்களின் இறைச்சியையோ பிரசாதம் போன்ற படையல்களையோ ருசி பார்த்ததும் கிடையாது. இவ்வாறு வாழ்க்கையில் அவர்கள் தூய்மை காத்து நின்றார்கள். பெருமானாருக்கு பதினாறு வயதாக இருந்தபோதே அவர்கள் மக்கள் நலன் காக்கும் பரோபகார காரியங்களில் ஈடுபாடு கொண்டு பணியாற்றி வந்தார்கள். மக்காவில் அப்போது சீர்திருத்த கருத்து கொண்ட இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து வலியாரின் வன்முறைகளுக்கும் வஞ்சக செயல்களுக்கும் இலக்காகி நிராதரவற்று நிற்கும் ஏழை எளியவர்களுக்கும் உதவிடும் வகையில் ஹில்புல் புலூல் என்றதொரு நற்பணி மன்றத்தை கிபி ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் தோற்றுவித்து அரும்பணி புரிந்து வந்தனர். இதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அன்று அங்கம் வகித்து நலிவுற்ற மக்களுக்கு நன்மைகள் பல புரிந்தார்கள். ஏற்றமிகு ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராவதற்கு, அதாவது நுபுவத்துக்கு ஏழெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு அப்துல்லா பின் அபில்ஹமா என்ற நண்பர் ஒருவர் ஒரு பேரத்தின் போது பணம் எடுத்து வருவதாக கூறி அவர்களை ஓரிடத்தில் நிற்க வைத்துவிட்டு சற்று நேரத்தில் திரும்பி விடுவதாக கூறிச் சென்றார். அதனை மறந்து திரும்பி வராதிருந்து விட்டார். மூன்று தினங்கள் வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கேயே அவருக்காக காத்து நின்றிருந்தார்கள். நான்காம் நாள் அந்நண்பர் திடுக்கூறாகவே அவ்வழியே செல்லும் போது பெருமானாரை கண்டு திடுக்கமும் வெட்கமும் உற்று மன்னிப்பு கேட்டு நின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுப்புணர்ச்சி சிறிதுமின்றி, என்ன செய்வது, எனது சொல்லை காப்பாற்ற வேண்டும் அல்லவா என்று மட்டும் குறிப்பிட்டார்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.